ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் போன வாரம் கதை எதோட முடிந்ததுன்னு பார்க்கலாம். லங்கா நகரத்துக்குள்ளே நுழையிறாரு. அப்போ அங்கே ஒரு பெரிய மதில் சுவர் இருந்தது. அதை தாண்ட முயற்சி செய்யும்போது ஒரு பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேட்குது. அதுவும் ஒரு பெண்ணோட சிரிப்பு. அது ஒரு அரக்கி. அந்த அரக்கி பேர் லங்கினி. லங்கினியை வீழ்த்தினதுக்கு அப்புறமா அனுமன் அந்த மதில் சுவரை தாண்டார். முதலில் ராஜ வீதியில் காலை வைக்கிறார். இப்போ இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ராஜ வீதிக்கு வந்த அனுமன் சுத்தி பார்க்குறாரு. இதமான குளிர்காத்து தென்றல் மாதிரி வீசுது. இங்க நடந்துட்டு இருக்கிற அசுரன் ராவணனோட ஆட்சிக்கு பயந்து காத்து கூட வெகு நிதானமா வீசுற மாதிரி இருந்தது அனுமனுக்கு. அதே நேரத்துல ராஜ வீதியில மாட மாளிகைகள் எல்லாமே உயரமா இருந்தது. விட்டா மேகத்தை பிடிச்சு விளையாடலாம் போல அவ்வளோ ஒசரமா இருந்தது. ஆனா ஒவ்வொரு மாளிகையையும் தாண்டும் போது பல பல காட்சிகள் நடந்தது. ஒரு மாளிகையில ஒரு பெண்ணு பயந்துக்கிட்டே நாட்டியம் ஆட சுத்தி பல பேர் உக்காந்து அதை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாழ்க்கைய நல்லா ரசிச்சு வாழணும் அப்படிங்கிற மாதிரி எல்லார் கையிலையுமே மதுபானம் வேற இருந்தது. ராஜ வீதியில நடந்து போறவங்க கூட தள்ளாட்டத்தோட நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அடிக்கடி சில குதிரை ரதங்கள் கட்டுப்பாடு இல்லாம வேகமா அனுமனை கடந்து போகுது. இப்படி அபூர்வமான விஷயங்கள் நடக்கும்போது ஒரு மாளிகையிலிருந்து வேதம் ஓதுற சத்தம் கேட்குது. அனுமனுக்கு ஒரே ஆச்சரியம். ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா ஒரு அரக்கன் பண்டிதர் வேஷம் போட்டுக்கிட்டு ஓதிக்கிட்டு இருக்காரு. அவரோட உச்சரிப்புல ஏராளமான பிழைகள் இருந்தும் வேதம் என்ன பெரிய வேதம், அதை கரைத்து குடித்து காட்டுறேன் அப்படின்னு ஒரு ஆவேசம் அவர்கிட்ட உணர முடிஞ்சது. அதுக்கு தோதா வயசான ஒருத்தர் அந்த அரக்கன் கிட்ட இப்படிதான் பாராயணம் செய்யணும், இது என்னமோ தேவர்கள் அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை உடைச்சி எரியணும், உனக்கு சோர்வாகும் போதெல்லாம் லங்காதிபதி ராவணேஸ்வரரை நினைச்சுக்கோன்னு அந்த பெரியவர் சொல்றதை கேட்டதும் அனுமனுக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. வேத ஞானம்ங்கிறது அனுக்கிரகம் சார்ந்தது. ஆனா வெறும் சத்தம் நினைச்சுக்கிட்டு தனக்குள்ள அடைச்சிக்க நினைக்கிறானே இந்த அறிவாளி அப்படின்னு அனுமன் அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. இதுக்கிடையில தன்னை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு எச்சரிக்கையோட அனுமன் சுத்தி பார்த்துக்கிட்டே பாதுகாப்பா நடந்து போய்கிட்டு இருக்காரு. இரவு நேரங்கிறதுனால எதிரிகளோட கண்ணில் படாமல் இருக்க தோதா இருந்தாலும் அன்னை சீதையை மறைப்பதற்கு அதுவே காரணமா இருக்கிறதேங்கிறத நினைச்சு அனுமன் வருத்தப்படுறாரு. ஒரு மாளிகையிலிருந்து பயங்கரமான சத்தம் கேட்குது. ஆண்களும் பெண்களும் ஒருத்தரோட மடியில இன்னொருத்தர் இருக்க அந்த காட்சியை பார்த்ததுமே பிரம்மச்சாரியான அனுமனின் உதடுகள் ரெண்டும் ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. அடுத்து அவர் பார்த்தது ரெண்டு மலைகள் போல் இருக்கும் நபர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறாங்க. சுத்திலும் இருந்த இலங்கை நகரவாசிகள் அதை ஒரு கேளிக்கையாக பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கைத்தட்டி ரசிச்ச காட்சி தான் ரொம்ப அகோரமா இருந்தது. என்ன ரசனை இது! இலங்கையில எங்கேயுமே யார்கிட்டையுமே புலன் சார்ந்த முனைப்பே கிடையாதா? இந்த இடத்துலலாம் அன்னை சீதை இருக்க வாய்ப்பே இல்லைன்னு அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. அப்படியே அவருடைய பார்வை இலங்கையோட அழகுல மயங்குது. நிச்சயமா இது அரக்கர்களால் அலங்கரிக்கப்பட்டதா இருக்காது.
அவங்களுக்கெல்லாம் மதுவில் மயங்கி கிடக்க தான் தெரியும். இந்த அளவுக்கு ரசனையெல்லாம் அவங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை ராவணன் ரசனை உள்ள ஆளாக இருப்பாரோ? இல்லை அவரோட நகரத்தை எழிலின் நகரம்னு எல்லாரும் சொல்லணுங்கிறதான் அவருடைய எதிர்பார்ப்பா. இந்திரனின் அமராவதி பட்டணம் தான் எழில் மிக்க நகரம். யாரும் அவ்வளோ அழகாக இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ அழகு. அமராவதி பட்டணம் அழகாக இருக்கிறதுக்கு காரணம் விஸ்வகர்மாவும் மயனும் தான். இங்கே மாட மாளிகைகளும் கோபுரங்களும் வீதிகளும் அழகாக இருந்து என்ன பயன்? இங்கே வாழ்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கூட இங்கிதமும் இல்லை பக்குவமும் இல்லைன்னு அனுமன் யோசித்து பார்க்குறாரு. இன்னைக்கோட கதை இப்போ முடியுது. இனி இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.